ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு இப்பொழுதைக்கு சொல்லணும்னா நேரம் கொஞ்சம் சரியில்லை. ஆனால் அவங்க சொன்ன டைலாக் கரெக்டு தாங்க. காற்று ஒரே பக்கம் அடைக்காது, அமைதியாக காற்று இருக்கிறதுனால ஒரு நாள் அது வந்து புயலாக மாறும் அப்படின்ற நிலையில் சொல்கிறாங்க. அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது, யாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உண்மை ஒரு நாள் ஜெயிச்சு தான் ஆகும். என்ன தான் அவங்க பித்தலாட்டம் பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு நாள் பயங்கரமாக அசிங்கப்பட தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லை, விஜய் இப்போ பேசின பேச்சுக்கெல்லாம் ஒரு பெரிய குற்ற உணர்வில் எப்படி நம்ம ஹீரோயின்ட்டு இதை வச்சு மன்னிப்பு கேட்க போகிறாருன்ற மூமெண்ட்டு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ சொல்லப்போனால் விஜய்க்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அவங்க அக்கா காட்டுற எல்லா ஆதாரத்தையும் வச்சுக்கிட்டு முட்டாள்தனமாக அவ்வளோ கொடூரமாக வார்த்தைகளை நம்ம ஹீரோயினாக பேசியிருக்காரு. அதை விஜய்கிட்டேருந்து எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் இப்படி பிஸ்னஸ்லாம் பண்ணுறீங்க, இப்படியா ஒரு சீப்பாக நடந்துப்பீங்க, கொஞ்சம் கூட என்ன நடந்ததுன்னு கூட யோசிக்காத அளவுக்கு முட்டாளாக இருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி தான் விஜயை பார்க்குறப்ப தோணுது. அந்த அளவுக்கு அவங்க அக்கா சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹீரோயின் மேலே இருக்க ஒரே ஒரு கோவத்தினால அவர் இந்த மாதிரி யோசிக்காத நிலையில் அப்படியே அவங்க அக்காவை நம்பிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நிலையில் நம்ம அன்னபூரணி நல்லது நினச்சாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கேவலமான நிலையில் அவங்க அசிங்கப்பட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கேவலமான சீப்பான வேலையை பார்த்துருக்கீங்க, நீங்கள்லாம் என்ன ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு பேசிட்டு போதும், தயவு செஞ்சு இந்த வீட்டில் இருக்காதீங்க, எங்கேயாவது கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களோட சுத்தமாக மரியாதை போச்சு, ரொம்ப மனசு உடைஞ்சிருப்பாங்க. சரின்னு பிள்ளைகிட்ட பேசலாம் அப்படின்னா அவள் ஆல்ரெடி மனசு ரொம்ப சுக்குநூறாக உடஞ்சி, போதும் பெரியம்மா, நீங்கள் பண்ணது எனக்காக எப்பேற்பட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேலே எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் இருக்காதீங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணியை அமுச்சு வச்சிடுறாங்க. சே, எப்படி அன்னபூர்ணி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி அன்னபூர்ணி அம்மா அசிங்கப்பட்டு போகிறத பார்க்குறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த ராஜேஸ்வரி ஆட்டம் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கே அப்படின்னாங்க. நீங்கள் சூப்பராக பண்ணீங்க ராஜிமா, அவளுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் அவங்க பெரியம்மாவும் இனி வராமல் பண்ணிட்டீங்க, விட்ரி, அவளும் ஒரு நாள் இனி ஓடி போக போகிறா, வெயிட் பண்ணி பாரு அப்படின்றாங்க. அந்த நிலையில் நம்ம ஹீரோயின் மாசா வராங்க. இங்கே பர்ரி, நான் தாண்டி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து அன்னபூர்ணியை அனுப்பிச்சதாக வந்து வச்சு நான் எல்லா வேலையும் நான் தாண்டி பார்த்தேன், உன்னால் என்னடி பண்ண முடியும் அப்படின்றாங்க. ஸோ ஆத்திரத்தோட உச்சத்தில் நம்ம ஹீரோயின் இருக்காங்க. அவங்க அண்ணன், அவங்க அதாவது அவங்க வீட்டுக்காரர் அவங்க அக்கா பேச்சை கேட்டு இப்படி இருக்காருன்னு அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க, அமைதியாக காற்று இருக்கிறதுனால ரொம்ப தப்பு கணக்கு போட்டுறாதீங்க, அந்த அமைதியான காற்று ஒரு நாள் புயலாக மாறும், அப்போ தாங்க முடியாது, என் மேலே எந்த தப்புமே கிடையாது, அதனால் எனக்கு எந்த இதுவுமே இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் சிக்குவீங்க அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நல்லவங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். இந்த ராஜேஸ்வரி சிக்கிறப்ப மூஞ்சி எங்கே வச்சுப்பாங்க, அதே விஜய் எப்படி நம்ம ஹீரோயின்ட்ட மன்னிப்பு கேட்பாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.